Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 auction தான் முடிஞ்சா என்ன இப்போ இனிமேல் தான் நிறைய ஒர்க் இருக்குது. ப்ரீ கேம்ப் ஸ்டார்ட் ஆகும். யார் கேப்டனு, யார் வைஸ் கேப்டனு, யார் ஸ்டார்டிங் செவன், நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ஸ்டார்டிங் டேட் இன்னும் வரல. Most probably end of October இருக்கும்னு நினைக்கிறேன். எனி மொமெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, அது வரபடி வரட்டும். சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? ஆல்ரெடி நாங்கள் வந்து நிறைய பெரிய பிளேயர் பேசுனதெல்லாம் போட்டுட்டோம் டிரான்ஸ்லேட் பண்ணி. ஃபார் எக்ஸாம்பிள் அஜிங்க்யா பவார் ஆகட்டும், பவன் ஷெராவத் ஆகட்டும், பர்தீப் நர்வால் ஆகட்டும், சச்சின் தன்வார் எல்லாம் என்னென்ன சொன்னாங்கன்றது சொல்லிட்டோம். மனிந்தர் சிங் பற்றி தான் இப்போ பேச போகிறேன். எஸ், ஆப்ஷனுக்கு அப்புறம் மனிந்தர் சிங் என்ன சொன்னார் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு will be useful. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்போது ரெகுலராக எவ்ரி இயர் போடுறது தான். Right, Bengal Warriors first and foremost அவங்க 6 பேரை தான் ரிட்டர்ன் பண்ணாங்க. பை எல்லாரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இன்க்ளூடிங் மனிந்தர் சிங். நீங்களாம் கிளம்பலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ மனிந்தர் சிங்க்கும் நிறைய போட்டி இருந்தது. 1 கோடி 15 லட்சம் வந்து FBMல எடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்டர்வியூ எடுத்தாங்க ஒரு சேனலில். கேட்டாங்க, சரி அவர் என்ன சொன்னார் இப்போ பார்க்கலாம். மனிதர் எல்லா பதிலுக்கும் எல்லாம் தெளிவாக பேசுகிறார் பாரு. ரைட், ஒரு கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி தான், நீங்கள் திரும்ப பெங்கால் வாரியர்ஸ் விளையாட வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஆப்கோ ரியாக்ஷன் கேச லகரன், உங்களோட ரியாக்ஷன் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு. டக்குன்னு பதில் சொல்லிட்டாரு. खुशी है एंड पिछले 4, 5, 6 साल से वहीं से खेल रहा हूँ मैं बंगाल वॉरियर्स के लिए. बॉन्डिंग अच्छा है इनके साथ एंड साथ खेले हैं बहुत. एंड அவங்களும் எங்களை பார்த்துருப்பாங்க நான் எப்படி விளாண்டேன்னு. ஸோ அதோட டிரான்ஸ்லேஷன் என்னென்னா, 5-6 சீசனாக நான் அவங்களுக்கு தான் விளையாடிட்டு இருந்தேன், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணேன், பாண்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. கப்பு கூட ஒன்று ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன் பிட்வீன் அதில். எனிவே, அண்ட் அவங்க நல்ல டீம் தான் அது. அண்ட் ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறையா இதெல்லாம் வேறு பண்ணிகிட்டு இருந்தேன், ஃபிட்னஸ் எக்ஸசைஸ்லாம் அதெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் கூட பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேனேஜ்மெண்ட்டு. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்ன எடுத்ததுக்கு. பட் உஸ்கோ தேக்கா ஹோகா தோ FBM use கியா, பார்த்து கூட எடுத்துக்கலாம் எனக்கு தெரியல. பட் நெவர்தலெஸ் நான் ஏற்கனவே விளையாண்ட டீம் தானே, ஸோ I am happy, குஷ் தோ பௌத், ஏன்னா விளையாண்ட டீமுக்கே திரும்பி வந்ததுன்னு. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், லாஸ்ட் 4 சீசனாக நீ எப்போதுமே டாப் 5ல வந்துடுற, இப்போ நீ என்ன சொல்கிறேன்னா நிறைய ஒர்க் அவுட் பண்ணுற, ஜிம்முக்கு போனேன், ஃபிட்டாக எல்லாம் வேறு இருக்கேன்னு, அப்போ உன்னை நம்பர் 1 ரேங்கிங்கில் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டார் அவர். இதெல்லாம் பண்ணாமே நீ டாப் 5ல வந்த, இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு வரியா, what is your opinion தான் அதுக்கு அர்த்தம். பதில் சொன்னார்ல, நான் I never thought இதை நம்பர் 3 வருவேன், நம்பர் 1 வருவேன், 2 வருவேன், அதெல்லாம் இல்லை. எனக்கு நல்லா விளையாடணும், டீம் ஜெயிக்கணும், என்னோடய டீம் வெற்றி ஆச்சுன்னா வெல் அண்ட் குட். நான் 10வது நம்பரில் வந்தான்னா, 1ஆம் நம்பரில் வந்தான்னா, 3வது வந்தான்னா happy, everybody is happy, team ஜெயிச்சுன்னா. What matters is team winning. Team, management, அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும்னா மேட்சஸ் ஜெயிக்கணும். என்னோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் டசன்ட் கவுண்ட் அவனு சிம்பிளாக சொன்னார். நேரம் கூட எப்போதுமே தழும்பாது, கரெக்டாக தான் சொன்னார் அவர். அப்புறம் இன்னும் கேட்டார், ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்கிறதோ இல்லை மேட்ச் ஜெயிக்கிறதோ உனக்கு நல்ல பிளேயர் வேணும். அண்ட் now நீ மட்டும் இல்லை, ஃபசல் அட்ராச்சாரி வேறு வச்சுருக்கீங்க. ஸோ ஈவன் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு உங்கள் டீமு, டைட்டில் கண்டென்டர் ஆகிட்டீங்க, எல்லோரும் அப்படி தான் பேசுகிறாங்க, நீங்கள் தான் டைட்டில் ஜெயிப்பீங்கன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் டீம் போன சீசனோட இன்னும் நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுமா, ஏன்னா இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க உங்கள் டீமுன்னு. அவர் பதில் சொன்னார், கண்டிப்பாக ஃபசல் आने से बहुत फ़र्क पड़ेगा. அதாவது ஃபசல் வந்ததுனால கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும், வெரி ஸ்ட்ராங்காக ஆகும். அண்ட் मैं पिछले साल भी कह रहा था फजल से कि हम दोनों एक ही टीम में खेलेंगे அப்படின்னாரு ஹிந்தியில். அதாவது நான் போன வருஷமே ஃபசல்கிட்ட சொன்னேன், மேபி நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீமில் விளையாடினாலும் விளையாடுவோம் அடுத்த சீசன்னு. அது உண்மையிலே நடந்துருச்சு. ஆனால் இப்போ ஃபசல் சொன்னாரல்ல, அப்போல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு, பட் இப்போ நடந்துருச்சு. அண்ட் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ரிலீஸ் ஆகிடும், பாதி டென்ஷன் நான் ஃபசல் பைஜானுக்கு தேதுவான், பைஜான் மாதிரி தான் சொன்னாதான் பிரதர் ஃபசல்கிட்ட கொடுத்துருவேன், அண்ட் என்னோட பாதி ப்ரெஷர் அவர் ஹேண்டில் பண்ணுவார் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டாங்க, ஃபேன்ஸோட பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே பிகேல பற்றி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபேன்ஸ் இவ்வளோ ஃபேன்ஸு, இவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, டிவி ஆடியன்ஸ் ஆகட்டும், ஆன்லைனில் பார்க்குறது எல்லாமே, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னார், டோர்னமெண்ட் ஒவ்வொரு வருஷமும் கெட்டிங் பெட்டர் அண்ட் பெட்டர். 10 சீசன் முடிஞ்சுன்னா சாதாரண விஷயமா அது? அதுவும் ஃபேனோட இன்வால்மெண்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ என்னோடய வில்லேஜ் கிராமத்தை எடுத்துக்கலாம், என்னோடய வில்லேஜ் மேரே காவுமே அப்படின்னாரு. என்னோடய வில்லேஜ்லேயே வந்து கொஞ்சம் பேர் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு வருஷமாக பார்க்குறோம் நிறைய பேர் விளையாடுறாங்க கபடி, அந்த அளவுக்கு பாப்புலர் ஆகிடுச்சு, நிறைய ஃபாலோவர்ஸ் ஆகிட்டாங்க. And tournament is getting better and better. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டொமஸ்டிக்லேயோ உங்கள் எங்கெங்கே விளையாடுறீங்க நல்லா விளையாடி பிகேல நீங்கள் விளையாண்டிங்கன்னா சப்கோ பத்தாக்கி அப்போ லைஃப் செட்டை. ஸோ ஒரு வாட்டி பிகேல விளையாட வந்துட்டிங்கன்னா இப்போ லைஃபே செட் ஆகிடும் உங்களுக்கு, இன்கம் வைஸு அதுவும் அவங்களுக்கு தெரியும். அதனால தான் ஸோ மெனி ஃபாலோவர்ஸ் வராங்க. சந்தோஷமாக இருக்குது இத்தனை பேர் விளையாடுறது. And I am very happy for that அப்படின்னு சிம்பிளாக முடிச்சார். ஃபர்ஸ்ட் நடராச்சாரி தான் 50 லட்சத்துக்கு தான் போனார். மணிந்தர் சிங் 1 கோடியே 15 லட்சத்துக்கு போனார். ஸோ இவங்களோட ஸ்ட்ரென்த்து ப்ளஸ்ஸு மைனஸு டைம் நிறையா இருக்க, பொறுமையாக போடுவோம். ஸோ அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். பொறுமையாக தரப்புக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.